மாரிக்காக, மாரியோட படத்துக்காக திரும்பவும் neelam மூலமாக நடக்கிறதுல வந்து நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன்.
துருவா இருக்கட்டும், இந்த படத்தில் நடித்த எல்லாருமே இருக்கட்டும், அண்ட் அவங்களுடைய ஆக்டிங் வந்து எக்ஸ்ட்ரானரியாக இருந்தது. அண்ட் துருவோடைய அந்த ப்ரெசன்ஸ், அவருடைய அந்த லுக்கு, இது எல்லாமே வந்து என்னை வந்து ரொம்ப வியக்க வச்சுது. அதே மாதிரி வந்து அனுபமா அண்ட் ரஜிஷா அண்ட் அண்ணன் பயங்கரமாக நடிச்சிருக்காரு. ஸோ இவங்க ரெண்டு கேரக்டர் வந்து வேற லெவலில் பேசுவோம். லால் சாரும் வந்து அண்ட் பாண்டியராஜா கேரக்டரும் வந்து முக்கியமாக தென்பகுதிகளில் ஒரு முக்கியமான கனெக்ஷன் இருக்குது. டெஃபினட்டாக அதை பற்றி பேசுவாங்க. அண்ட் பசுபதி அண்ணா ரொம்ப ரொம்ப சந்தோஷம், thank you. And Nivas வந்து சொன்ன மாதிரி தான் அவனுக்கு வந்து ஒரு நியூ ஸ்டார்ட். நான் ஏன் படம் எடுக்க வந்தேன்னா அதுக்கு எனக்கு பல காரணங்கள் இருக்குது, பல யோசனைகள் இருந்தது. அந்த யோசனை மூலமாக தான் நான் படம் எடுக்க வந்தேன். ஆனால் நான் எடுக்க வந்ததுக்கப்புறம் இப்போ என்ன மாதிரி யோசிக்கிற நிறைய பேர் இருக்கிறாங்க, இருப்பாங்க அப்படின்னு தெரியும். அப்படி தான் நான் மாரி செல்வராஜை வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் பார்த்தேன். மாரியை நான் எங்கே வேக்கிறேன்னா, மாரியோட கோவத்தை வந்து ஆர்ட்டாக மாற்றுறாங்களே, ஸோ அது வந்து ரொம்ப முக்கியமானதாக நான் வந்து பார்க்குறேன். Thank you.